Seenu ராமசாமியினுடைய சினிமாக்களை பார்க்கும்போதெல்லாம் என்ன தோணும்னா, யார் எப்படி போய் சீனுடைய எந்த படமாக இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா காலில் மண் ஒட்டும், காலில் மண் ஒட்டும். உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். மண் சார்ந்த படம் என்று சொல்வதை விட ஒரு நேட்டிவிட்டி மிக்க படங்களை தொடர்ந்து தந்தது தான் சீனுடைய மகத்தான வெற்றி என்று நான் நினைக்கிறேன். பல பேருடைய படங்கள் நான் பார்க்குறேன். பெரிய பெரிய ஹீரோக்கள், பெரிய பெரிய இயக்குநர்கள் படமெல்லாம் தரைக்கே வராமல் விண்ணை வானத்திலே பறந்துக்கிட்டு இருக்க விமானம் மாதிரி. அது கிராஷ் ஆனால் தான் கீழே வரும், அது வரைக்கும் வராது. அப்படியான சினிமாக்களில் எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்க படம் தென்மேற்கு பருவக்காற்று. அதில் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிற ஒரு காட்சி என்ன ஞாபகம் இருக்குன்னா, அந்த ஆடு திருடுற பொண்ணு, அந்த பொண்ணு சரண்யாவோட வீட்டுக்கு வருவாங்க. வந்து அந்த அம்மா அவங்கள வரும்போது கையில் தாலியோடு வருவாங்க அந்த பொண்ணு. வந்தபோது அந்த பொண்ணு ஒரு டயலாக் சொல்லுவாள். அந்த பொண்ணு ஒரு அழகான டயலாக் சொல்லுவாள். உன் மகன் தானே நீயே வச்சுக்க அப்படிம்பா. உன் மகனை நீயே வச்சுக்க என்று அந்த பொண்ணு சொல்லும்போது அவளுக்கு இவன் மேலே இருக்க உயிரான அன்பை பார்த்துட்டு நீ தாண்டி மருமக என்று சரண்யா கூப்பிடும்போது அந்த பொண்ணு காலை தொட்டு கும்பிடுவா. நீ அந்த seenuramasamy ரெண்டாவது படம், அந்த படம் தென்மேற்கு பருவக்காற்று, நிறைய நேஷனல் அவார்டெலாம் வாங்கின படம். யாராவது மீண்டும் கூட நீ போய் பார்த்து, நான் சொன்ன பிறகு போய் பாருங்கள். அசலான தமிழ் படம், மறக்காதீங்க, அசலான தமிழ் படம்.
உன் மகன் எனக்கு வேணாம், நீயே வச்சுக்க. தேனிக்கு வர சொன்னான். இந்த தாலி சீலையெல்லாம் வாங்கி கொடுத்தா. நான் போல. உன் மகன் எனக்கு வேணாம். உன் மகனை நீ கூடவே உசுரோட வச்சுக்க, பத்திரமா வச்சுக்க. எனக்கு கட்டுச்சுன்னா உன் மகன் செத்துரும். என் அண்ணனுங்க கொலவெறியோட விரட்டி வராங்க. உன் புள்ளைய உன் புள்ளையாவே வச்சுக்க, எனக்கு வேணாம். யாரு எங்கன்னு கடந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சுக்கிட்டே கிடக்கலாம். உனக்கு உன் மகன் உசுறு எவ்வளவு முக்கியமோ எனக்கும் அவ்வளவு முக்கியம். அதை நீயே வச்சுக்க.
ஒரு தாய் எப்படி சார் சொல்லலாம்? இப்போ ஒரு தாய் எப்படி சொல்லலாம்? அதில் கிராமத்து தாய், தமிழ் சார்ந்த தாயவ seenuramasamy இந்த தொகுப்பில் இருக்கிற கவிதையில் சொல்கிறார், குழம்பு வைக்க காசு இல்லாத நாட்களில் உன்னை முகம் சுழித்த என்னிடம் நாமும் நல்லா இருப்போம்டா என்ற சொற்களை சோற்றில் ஊற்றி ஊட்டி வளர்த்தாள் என் தாய் என்று அந்த கவிதை முடிகிறது. எனக்கு இப்போ சரண்யா கேரக்டர் எப்படி வந்துச்சு நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். இப்படி ஒரு மனசில்லாத ஒருவனால் சரண்யா போன்ற ஒரு பாத்திரத்தை படைத்திருக்க முடியுமா என்று யோசித்தால் ஒரு கவிஞன் இயக்குனராகுவது தமிழுக்கு நல்லது என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அது மட்டுமல்ல, அந்த தர்மதுரை படத்தில் ஒரு டான்ஸ் தெரியாத ஒரு டான்ஸ் ஆடுற இடத்த தான் அவர் ஆடிருப்பார் vijayasethupathi. நீங்கள் பார்த்துருப்பீங்க. மக்கா கலங்குதப்பா என்கிறதுல ஒரு தப்பை பற்றி ஒரு இடம் டயலாக் எழுதியிருப்பார் seenuramasamy. அது தப்பு இல்லடா, அதான் சரி என்று ஒரு டயலாக் பேசி சொல்லியிருப்பார். நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஏன்னா தப்பாட்டத்தை வெறும் சாவு வீட்டுக்கு ஆடிக்கொண்டிருந்த தப்பாட்டத்தை தமிழ்நாட்டு மேடைகளில் ஏற்றி அதை ஒரு மங்கள வாத்தியமாக கொண்டாடியது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்பதில் எனக்கு எப்போதும் பெருமை உண்டு. நாங்கள் அப்போ சொன்ன வார்த்தை அது, அது தப்பாட்டம் இல்லை, அதுதான் சரியான ஆட்டம் என்று.
எதுக்கு அந்த கலைஞர்களை ஓரமாக உட்கார வச்சிருக்கீங்க? வை
அவங்க தப்பாட்டம்ல தப்பாட்டம் தூக்கும் போதே அடிப்பாங்க.
என்ன சொன்ன, என்ன சொன்ன? தப்பாட்டமா போயா?
ஓ மரியாதை மரியாதையா.
ஏய் cool buddy, cool, nothing, okay. Asa come come, love you. உங்களுக்கு யார் தப்பாட்டன்னு பேர் வச்சது?
நம்ம ஊரில் தான்.
நீங்கள் தான் சரியான ஆட்டம்.
இன்னொன்று சொல்லணும் எனக்கு தோணும் எப்பவுமே, இந்த கவிதை முழுதும் எளிய மனிதர்களை பற்றிய கவிதைகள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எஸ்ரா வந்து நிறைய வரலாற்று நூல் எழுதினவர், மறைக்கப்பட்ட வரலாறு எழுதினவர். நான் என்ன கேட்குறேன், வரலாறுங்கிறது யாரை பற்றி பெரும்பகுதி பேசும்? ஜெயித்தவனை, முக்கியமானவனை பற்றி பேசுவது வரலாற்றினுடைய பெரும்பகுதியான வேலை. அப்படின்னா இந்த எளிய மனிதர்களை யார் பேசுவது? இந்த எளிய மனிதர்களை பேசுவது எனக்கு தெரிந்த இலக்கியங்கள் மட்டும்தான். அதிலும் குறிப்பாக கவிதைகள் மிகச் அற்புதமாக எளிய மனிதர்களை பேசுகிறது. நான் அடிக்கடி சொல்கிறது, எளிய மனிதனா யார் சார் அவன்? எளிய மனிதனா யார் அவன்? எளிய மனிதனா யார் தெரியுமா உங்களுக்கு? இந்த பூமி மாதிரி அவன். கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்கிறதுனா, இந்த பூமி மாதிரி எப்படி தெரியுமில்ல, இந்த பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு உலகத்தையும் சுற்றுது. நமக்கு தெரியுமா? அப்போ நீங்கள் உட்காந்து யாராவது ஃபீல் பண்ணுறீங்களா உலகம் சுற்றுது? அப்படி ஃபீல் பண்ணுற மாதிரி உலகம் சுற்றினா நம்ம உட்காந்துருப்போமா? வயநாடு மாதிரி போயிருப்போம். ஆனால் என்ன ஆச்சரியம்னா, தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த சூரியனையும் சுற்றுகிற இந்த பூமி தான் சுற்றுவதே தெரியாமல் எப்படி வாழ்கிறதோ அப்படித்தான் இந்த மண்ணில் எளிய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வையுங்கள். அப்படிப்பட்டவன் தான் வாழைப்பழம் விற்கிறவன், அப்படிப்பட்டவன் தான் கேட் திறந்து விடுறவன், அப்படிப்பட்டவன் தான் இன்ஜின் ஓட்டுறவன், அப்படிப்பட்டவன் தான் டிரைவர், கண்டக்டர். இவர்களெல்லாம் தன் வாழ்க்கையை தனக்காக வாழ்வதைப் போல் தோன்றும். ஆனால் அவர்கள் வாழ்வதை நிறுத்திவிட்டால் நமக்கு வாழ்க்கை இல்லை என்பதை நீங்கள் தயவுசெய்து மனசில் வச்சுங்க. அப்படியானவர்களை பற்றி இந்த நூல் முழுதும் seenuramasamy பேசுகிறார்.